Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவர்களது ராமு காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஜாம்பவான் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும் சேரம் சிறுகுடி நாடு.
மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு ஜேகேஆர்கள் கண்ணகி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறந்த ஆளை ஒரு காலையா கட்டுடன் மேனியா ஐயன் வளர்த்த வாழையா அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
ஒன்பது தோட்டாக்களா கரும நிற நாயகனா ஐயா தந்த வீரமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நட்டுங்க. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீர மருந்து ஏங்கும். மரம்பில்லா ஆட்டமே தோற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை. எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் நம் தமிழனின் மார்க்கட்டி சொல்ல மாட்டார். அதுதான் வட மஞ்சு விரட்டா, நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்.
ஏய் பாய் பாய் இங்க மேல வாயா. சும்மா போய் எனக்கு இருக்க. தம்பி நம்பர் எட்டு, நம்பர் எட்டு வந்து போக உட்கார, கீழே போடா. நம்பர் எட்டு வந்து போக. நம்பர் எட்டு, நம்பர் எட்டு வந்து போக தம்பி. எட்டு. பவளக்கட்டி மண்ணின் மனிதர் திரு எம் எஸ் கோபிநாத் சார்பாக குருப்புளி விழா கமிட்டிக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசாக அளிக்கிறார்கள். பவளக்கட்டி மண்ணின் மைந்தர் எம் எஸ் கோபிநாத் அவர்கள் சார்பாக குருப்புளி விழா கமிட்டியை பாராட்டி ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் குருப்புளி பாண்டித்துறை சார்பாக ஐநூத்தி ஒன்று, நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் வீலிமார் விழா கமிட்டி சார்பாக இந்த மாட்டிற்கு ஐநூத்தி ஒன்று, வர்ணனையாளருக்கு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீக்கிரம் எழுதி வீரரை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருப்புளி விழா கமிட்டியை பாராட்டி பவளக்கட்டி மண்ணின் மைந்தர் எம் எஸ் கோபிநாத் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீதிமார் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் வடமாடு விழா கமிட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. வர்ணனையாளர் பாராட்டி ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் குருப்புளி பாண்டித்துறை சார்பாக ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியை பாராட்டி பவளக்கட்டி மண்ணின் மைந்தர் எம் எஸ் கோபிநாத் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி மண்ணின் மைந்தர்கள் தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாகவும் எஸ் பி கில்லர் பாய் சார்பாகவும் எஸ் பி கில்லர் காலையுடைய உரிமையாளர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல வர்ணனையாளரை பாராட்டி ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எஸ் பி கில்லர் பாய்ஸ் தெற்கே இணைந்த நண்பர்கள் எஸ் பி கில்லர் காலையுடைய உரிமையாளர் வி கே சுப்பிரமணிய தேவர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெட்டோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டிப்புலி கோனார் ராமு காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களின் ஊக்கம் மருந்து அந்த காலை அடக்கிய தீர்வோம் என அமர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மீனாட்சியம்மன் புகழ் ஓங்கிட ஜாம்பவான் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜே கே ஆர் கண்ணகி குழு வீரர்கள் மிக
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. குருப்புளி எஸ் எம் சாமி குடும்பத்தார்கள் சார்பாக அனைத்து நாடுகளுக்கும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. குருப்புளி மண்ணின் மைந்தர் எஸ் எம் சாமி குடும்பத்தார்கள் சார்பாக அனைத்து நாடுகளுக்கும் ஐநூத்தி ஒன்று. வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பெரிய கீரமங்கலம் டி இளையராஜா பழஞ்சாவல் ரியாஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து
மேலும் மேலும் வர்ணனையாளரை பாராட்டி வீர தமிழர் வடநாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் சிவகங்கை நகர் கே டி ஆர் பாத்திரக்கடை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல வர்ணனையாளரை பாராட்டி ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டிற்கு ஆயிரத்தி ஒன்று, வர்ணனையாளருக்கு ஆயிரத்தி ஒன்று வழங்கி கௌரவித்த வீர தமிழர் வடநாடு பேரவையினுடைய மாநில தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டினுடைய பிதாமகன், எத்தனை மனிதர் வந்தாலும் உவக்கில்லை என்பதற்கு இணங்க சிவகங்கை நகர் அண்ணன் கே டி ஆர் பாத்திரக்கடை உரிமையாளர் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலேயே பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கால காலைக்கா
இல்ல வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை
அந்த காலையை நம்பர் எட்டு வாங்க டீம் கேப்டன்
அந்த பாரதி ஒன்று சாப்பிடுவான். சீட்டுடைய கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
குருப்புளி மண்ணின் மைந்தர் கே பாண்டித்துரை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நடந்து முடிந்த சுற்றிலே நடந்து முடிந்த சுற்றிலே நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் ராம காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்போ விளையாடக்கூடாது, தலைவர் சொல்லிட்டார், சங்க தலைவர் சொல்லிட்டார், விளையாடக்கூடாது. சங்க தலைவர் அறிவிக்க சொல்லிட்டார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ரிஸ்வன் ரித்திக் அவர்கள்.
கலந்து விளையாட காரணத்தினால், சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடாத காரணத்தினால் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் அறிவுறு அறிவுறுத்தலின்படி மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக.